தனி சாப்பாடு போடுறேன்டா. ஏய் சாப்பிடு. ஆளுங்க ஏறாங்க தெரியுதா? தெரியல, மலை மேல கடப்பாரு.
அதான் கடப்பாறை தானே.
இங்கிருந்து பார்த்தா பயமா இருக்கே. இப்படி இருக்கிறாங்க.
கடவுள் இருப்பார் போ. கற்பூரம் எடுத்துப்பா.
தொட்டு கும்பிடுங்க.
ம். என்ன பண்ணுற?
இதாவது வச்சுக்கோ.
இதோ பாரு, இங்கே பாரு, இங்கே வா.
ஓ தானி இல்லை, ஏறத்துதான் கஷ்டப்படுமா?
பயமா இருக்கு.
குச்சி வேணுமா? அதுக்கு கொடு. தைரியமாக ஏறு, இதில் தைரியமாக ஏறு.
படிக்கட்டில் ஏறத்துக்கு இது கொஞ்சம் நல்லா இருக்குடா.
ஆனால் இது உண்மையாக நல்லா இருக்கணும்.
பயம்.
அம்மா ஒரு ஒரு பாறாங்கல்ல வை காலை.
யாராவது கையை பிடிச்சாதான்.
ஆ வா, ஒரு ஒரு பாறாங்கல்ல ஏறு. அப்படி ஏறு. பாறை கல் மேலே வை காலை, பயப்படாமல் ஏறு. பாரு, குச்சி விடு, இல்லைனா குச்சி விட்டுரு, தூக்கி போடு. அப்படியே வா, ஏறு ஏறு, போ, தைரியமாக போ. ஏறு, பொறுமையாக ஏறு, ஒன்றும் அர்ஜென்ட் இல்லை.
ஆமாம் ஆமாம். அம்புக்குறி போட்டு பாருமா, பாறையில் அப்படியே பார்த்துட்டே போங்க.
பாப்பா வீட்டிலலாம் சொன்னாங்க, இதெல்லாம் அசால்ட்டாக ஏறிடுவேன்னாங்கல்ல, ஏறிட்டோம்.
கூடவே
அசால்ட்டாக வரணும்ல. ஒரு படிக்கட்டுலாம் வந்துட்டா, படிக்கட்டில் ஸ்பீடாக வந்துட்டா.
ஒரு நிமிஷம் இரு, பண்றேன்.
இந்த மாதிரி பாறை பார்த்தோன்னு பயம் வருது.
இப்போ இதுக்கு மேலே தான் இது மேலே போ, இது இல்லை, இது மேலே தான் கஷ்டமே.
இதுக்கு மேலே தான் உனக்கு.
அதான்.
பார்த்து பார்த்து.
அவனுக்கு தொப்பு இல்லை, ஏறிட்டான்.
சிவாய் ஈசனே. அம்மே பார்த்து ஏறில, நான் வருவா
உட்காரு.
கோயில.
ரிலாக்ஸாக இருந்துட்டு யாருன்னா ஏறணும்.
என்ன பெருமானே.
கஷ்டம் நினச்சா கஷ்டம், ஈஸின்னு நினச்சா ஈஸி. நீ எப்படி நினைக்கிற?
ஆமாம் ஆமாம், அது உண்மைதான். டைலாக்லாம் நல்லா தான் சொல்ல முடியும். கஷ்டம் நினச்சா கஷ்டம்னு. சரி அப்பனே,
இல்லைண்ணா, அதான் எவ்வளோ இடம் இருக்கு.
அது சறுக்கு அது.
தானே செல்வியா உட்காருமா இப்படியே.
சிவாய நமக, நம சிவாய நமக.
மூஞ்சி கழுவிட்டு
ஈசனே
அம்மா உட்காருமா, ஒரு 5 நிமிஷம் உட்காருமா.
உட்கார வேணாம்.
5 நிமிஷம் உட்காரு, அப்போதான் ஏறுறதுக்கு கொஞ்சம் வசதியாக இருக்கும்.
வந்துட்டு இதுவா வந்துட்டு வா.
ஆமாம் அதான். ஆ வந்துட்டோம். இறங்குறதுலாம் ஈஸி தான். இறங்கும் போது உனக்கு கால் அந்த அளவுக்கு வலி வந்து உட்கார சொல்லலாமா? வழியில் உட்காந்துருக்கேன்.
இப்படி ஆமாம், வழிடா இச்சிட போகிறாங்க.
வா, இல்லை இது மேலே உட்காரா.
வா, கை கொடு. இது மேலே கால் வை, இது மேலே கால் வை, இது மேலே கால் வை. நல்லா தாராளமாக கால் நீட்டி உட்காந்து. என்ன காலா பயப்படியா?
சில பேர்லாம் தண்ணியே எடுத்துன்னு போகல, அப்படியே போகிறாங்க.
ஆமாம், பெட்ஷீட் வேஸ்ட்டு தான். டவுல் மட்டும் ஆமாம், ஃபஸ்ட் டைம் தெரியாதுல்ல நமக்கு.
வேஸ்ட், டவுல் மட்டும் துடைக்கிறது. ஏ
மூச்சு கொஞ்சம் இழுத்து விடு, சரி போயிடும். ஆக்சிஜன் வந்துட்டா கேக் சாப்பிட்றியா?
இருக்குது மேலே முன்னாடி பசங்க எடுத்து ஏற்றாங்க.
ஏறுதாரு, ஏறு உட்காந்து.
இரு, நான் வரேன், நான் வரேன். தாண்டி வந்துட்டோம். நான் பார்த்து
இறங்கலாம் இல்லை தண்ணியா தெரிஞ்ச ஒரு மலை பத்துமா தண்ணி வாய் மட்டும் நினச்சிக்கணும்.
போதும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். நம்மளுக்கு நிறைய பேருக்கு நடுவில் கொடுத்தோம்ல, அது என்ன பண்ண மனசு கேட்கல கொடுக்குறோம்.
அதுன்னா சரி,
இந்த அருணிமா எப்படி இருக்கு அனுபவம்? என்னப்பா அனுபவம்?
நல்லா இருக்குங்க.
ம்
அப்புறம் ஏற ஏற சிவன் என்ன நல்லா மேலே தூக்கி விட்டார்.
ம்
அவ்வளோதான், முக்கால்வாசி வந்துட்டேன்.
ம்
இன்னும் கடப்பாறை பாறை தான், அதுவும் ஏறிட்டேன்னா சிவனோட அருள் எனக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும்.
ம் ம் ம். இந்த அண்ணி உனக்கு
அதெல்லாம் அப்பா முன்னாடி இருக்கிறாரு.
பயம் இல்லை, ஏன்னா நிறைய பேர் இருக்கிறதுனால பயம் இல்லை.
இதான் லாஸ்டா கடப்பாறை பாறை தான் லாஸ்டா?
பயப்படுறீங்களோ அதே பயம் அங்கே இருக்கும்.
இறங்குறது.
இல்லைப்பா, இந்த மாதிரி கூட்டம் இருந்தால் பயம் இருக்காதுப்பா. தனியாக வரும்போது தான், ஆள் இல்லாத போது தான் நான் ஏறவா நீ ஏறவா, நீ இல்லை நான் இல்லை. ஏறிட்டானா?
ஆளையே காணுமே.
போயிட்டா போயிட்டா.
சாப்பிட்டு இங்க போடுறேன்னு சொன்னாங்க.
கொஞ்சம் வலி.
கீழே இறங்கிங்களா? கொஞ்சம் கீழே இறங்கிங்க.
சாப்பிட்டாச்சா? இப்ப நான் இப்படி இறங்குற மாதிரி இருக்கீங்களா?
ஆனால் டம்ளரில் கொடுப்பாங்கண்ணா தண்ணி.
அப்புறம் வெயில்
இந்தா
மாசம் மாசம் வந்து போற கொம்பு.
மாசம் மாசம் வர கொம்பு.
ஆமா, சேஃப்டிங்க வர முடியாது. என்னத்துக்கு எங்கேயுமே கூடிய கையில் பிடிச்சிட்டு வரான்.
கொடுக்கலன்னா ஏதாச்சும் ஒன்று சொல்லுவாங்க. இசுனே நமசிவ. யாரு? ஓ
கோபுரம் தெரியுதா? செல்வி அங்க பாத்தியா என் பேரா?
ம்.
நான் வந்து போனதா? எல்லாம் போட்டிருப்பாங்கடா.
என்னப்பா? ஆ எடுத்து தரேன்ப்பா.
அப்பா அப்பா கையில உட்காந்துட்டாரா? ஒன்னு காலில் உட்காந்து யாருக்கிட்டே இல்லை.
செல்வியா ஊட்டியோட ஹைட்டா இல்ல ஊட்டியோட ஹைட்டு கம்மியா?
வா. ஓம் நம சிவாய.
ஏய், இது இருக்கிறதுனால தான் பொறுமையாக சமாளிச்சு வரோம்.
தண்ணிமா சாமி கும்பிடு வந்து தண்ணி.
தண்ணினா எப்பயோ காலி பண்ணிருப்பீங்க. சும்மா தொண்டையாக தான் நினச்சின்னு வராங்க.
எங்க போய் சாப்பிட்றேன்? அங்கேயே தான் சாப்பிடணும், விட மாட்டாங்க.
யாரு நான் மட்டும் தான் குடிச்சேன். அவங்க நம்ம போகும்போது நாலு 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 டம்ளர் குடிச்சு போகலாம். வா
ஓம் நம சிவாய.
வாடா ஈவன்.
செல்வியை உள்ள வரைகிற மாதிரி இருந்தா உள்ள வச்சுக்கலாம்.
என்னாடுடைய சிவா இறைவா போற்றி. ஓம் நம சிவாய. வழுக்குதுல்ல இந்த கல்லுல, பார்த்து இறங்கு.
இறங்கி வந்துட்டியா?
மலை இறங்கிட்டோம், இன்னும் 2 கிலோமீட்டர் போகணும்.
ம்.